Hi, welcome to Sai Creation. நான் இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் சில விஷயத்தை பண்ணால் கண்டிப்பாக நடக்கும். அது என்னென்னு நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிளிப்பிங் வந்து நான் ஆல்ரெடி வந்து இந்த வீடியோவை வந்து ஷஷ்டிக்கு நான் இதை எடுத்தேன். பட் நான் இதை எந்த கிளிப்பிங்குமே ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். நான் ஆட் பண்ணாத கிளிப்பிங் தான் போட்டிருப்பேன். ஏன்னா அதில் ரொம்ப ஷார்ட்டாக போடுறதுனால நான் பெருசாக எதுவும் போடல. முதல்ல சில விஷயம் பார்த்தீங்கன்னா, வாசலில் கோலம் போடணுங்க. வாசலில் நம்ம கோலம் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் வாசலில் கோலம் போடணும். காலையில் நம்ம வீட்டில் விளக்கேற்றணும். ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி வா சுவாமிக்கு நான் பூ நான் என்ன பண்ணேன், நான் என்னென்ன செஞ்சேன் இருபத்தோரு நாள், இதை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நான் சில விஷயம் கிளிப்பிங்கில் ஆட் பண்ண முடியல நான் அந்த வீடியோலலாம் ஷார்ட்ஸில். இதனால் நான் வந்து ஒரு பூ மட்டும் மாற்றிட்டு ஒரு சுவாமிக்கு வந்து ஊதுவத்தி காமிக்கத்தோடு விட மாட்டேன். நான் கம்ப்யூட்டர் சுவாம்பிராணி காமிப்பேன், கற்பூரம் சுவாமிக்கு முடித்து சுவாமிக்கு பிரசாதம் எல்லாமே பண்ணுவேன். அந்த ஷார்ட்ஸில் ஃபுல்லாக நான் நான் காமிக்க மாட்டேன். இதுக்கான ஃபுல் வீடியோ நான் காமிக்கிறேன். இதை நான் ஏற்கனவே எடுத்ததில் நான் உங்களுக்கு காமிக்காத கிளிப்பிங் தான் இங்கே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டில் நல்ல நிகழ்வுக்கு நம்ம முதல்ல வாசலில் கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து சுவாமிக்கு விளக்கேற்றணும். நம்ம சுவாமிக்கு பூ வச்சுட்டு தீபமும் தூபமும் கம்பல்சரி நம்ம காமிக்கணும் சுவாமிக்கு. அதுக்கப்புறம் நமக்கு என்ன சுவாமி இது, இப்போ நீங்கள் சுவாமிக்கு பிடிச்ச ப எந்த சுவாமி இது பாட்டு இருக்குதோ அதை நம்ம படிக்கலாம். நான் வந்து எப் எனக்கு டைம் இருக்க சொல்ல கம்பல்சரி சுவாமிக்கிட்ட உக்காந்து நான் சுவாமிக்குன்னு டைம் ஒதுக்கி அதை படிப்பேன். அப்படி முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் நான் அதை சுவாமி இதை கேட்கனா கேட்பேன். கந்த சஷ்டி கவசத்தை கம்பல்சரி நான் டெய்லி கேட்டுருவேன். உங்களுக்கு அந்த மாதிரி எந்த விஷயம் பிடிக்குதோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதுக்கப்புறம் பிரசாதம் சுவாமிக்கு ஏதோ ஒன்று வைக்கணும். நம்ம சின்ன கல்கண்டு வச்சாலும் சுவாமி மனசார ச ஏற்றுப்பாங்க. இந்த சில விஷயத்த மட்டுமே நம்ம இருபத்தோரு நாளும் செஞ்சோன்னா, மனசார நம்ம செஞ்சோன்னா, நம்ம கேட்டதை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பண்ணதுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சுவாமியோட ஆசீர்வாதத்தோடு நம்ம என்ன நினைக்கிறோமோ நல்ல விஷயம் கண்டிப்பாக நம்ம வீடை தேடி வரோங்க. இந்த மாதிரி விஷயத்தை தான் நான் பண்ணி எனக்கும் கிடைச்ச விஷயம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you and bye.